புதுச்சேரியில் செயல்வழி மருத்துவ சங்கத்தின் சார்பாக உலக செயல்வழி மருத்துவ விழிப்புணர்வு மாதம் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று நவம்பர் இருபத்தி இரண்டு அன்று மாலை ஐந்து மணி அளவில் புதுவை கடற்கரை சாலை மகாத்மா காந்தி சிலை அருகில் உலக செயல்வழி மருத்துவ தின மாதம் தொடங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சங்க தலைவர் மருத்துவர் இளவழகன் கலந்து கொண்டார். மேலும் அவர் பேசுகையில் ஆக்குபேஷனல் தெரப்பி செயல்வழி மருத்துவ படிப்பு இளங்கலை பிஓடி பட்டம் ஐந்து ஆண்டுகள் படிக்கும் பட்டமாகும். இந்த படிப்பானது நீட் தேர்வில் எம்பிபிஎஸ் மருத்துவ சீட்டு கிடைக்காதவர்கள் மிக குறைந்த செலவில் பிஓடி தேர்வு செய்து படித்து படிப்பை முடித்தவுடன் மாத சம்பளம் ரூபாய் நாற்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை பெறுகிறார்கள் என்று தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில் பிறந்த குழந்தை முதல் முதியவர்களின் இறுதி காலம் வரை அவர்களை ஆரோக்கியமான வாழ மறுவாழ்வு சிகிச்சை அளிப்பவர்கள் செயல்வழி மருத்துவர்களின் தலையாய கடமையாகும் என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி சங்க செயலாளர் மருத்துவர் சசிதராவ் அவர்கள் கூறுகையில் பக்கவாதம், எலும்பு முறிவு, மனநோய் முதியோர்களுக்கான செயல்வழி சிகிச்சை மூலம் குணப்படுத்தி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றி வைக்கின்றோம் என்று தெரிவித்தார். தமிழ்நாடு சங்க செயலாளர் மருத்துவர் சத்தியவண்ணன் கூறுகையில் பிறந்த குழந்தைகளின் குறைபாடுகளை செயல்வழி சிகிச்சை மூலம் அவர்களின் எதிர்கால வாழ்வில் புத்துணர்ச்சி மாற்றத்தை ஏற்படுத்துகின்றோம் என்று தெரிவித்தார். மேலும் பொதுமக்களுக்கு செயல்வழி மருத்துவம் என்றால் என்ன, அதன் சிறப்புகள், சேவைகள் குறித்து விழிப்புணர்வு துண்டு அறிக்கை வழங்கப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் டாக்டர் இளவழகன் தலைமையில் புதுச்சேரி செயல்வழி மருத்துவ சங்கத்தின் சார்பில் உலக செயல்வழி மருத்துவ மாத விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
The rehabilitation is generally suggested. So we as occupational therapists, we try to regain, restore the patient's functions by giving some remedial therapies. In cases where remedial therapies do not work due to the nature of the disability, then we also go for compensatory mechanisms. So this program is relevant to all age groups wherever there is functional loss. And these have been provided in India in almost say fifteen to twenty colleges across India. And this is a, recently it has been upgraded to five years program. And uh, during this five years program, the four years is of interns, both medical and our core profession related training programs. And uh, that helps us to understand the medical pathology of behind certain illnesses and also help the therapist to plan for therapy programs. So we, in this, on this day, we are just taking an opportunity so that we can create an awareness about this program among the uh, people in Pondicherry.
Uh, and also, in a way, we are trying to indicate that for students, upcoming students, those who want to consider a parallel career, they can also consider uh, joining this program also. So with this, uh, there are a lot of information available in the websites for people who are uh, experiencing the disability. Thank you, one and all.
Thank you very much to Doctor Sasidhar.
இப்போ வாங்கி நில்லு போட்டோல இந்த பக்கமும்.
ஸோ பேசுங்க சும்மா இருக்கட்டும். வாங்கி கொடுப்பா, கொடு அப்படியே.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது வேர்ல்டு ஆக்குபேஷன் தெரப்பி டேனுடைய அவேர்னஸ் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம், இந்த எஜுகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சுலர் ஆஃப் ஆக்குபேஷன்ன்றது அஞ்சு வருஷம் கோர்ஸ். அஞ்சு வருஷத்தில் நாலு வருஷம் வந்து தியரிட்டிக்கலும் ஒன் இயர் வந்து இன்டர்ன்ஷிப்பும் உள்ள இந்த கோர்ஸை வந்து மக்கள் வந்து மெடிக்கல் எம்பிபிஎஸ் கோர்ஸ் கிடைக்காதவங்க எல்லாமே இதை வந்து அடுத்ததாக வந்து இந்த கோர்ஸை சூஸ் பண்ணிங்கன்னா மிக அவங்களுடைய எதிர்காலம் மிக அருமையாக உள்ளது. இந்தியாவில் இது ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் உள்ளன. இதில் பாண்டிச்சேரியில் இது வரைக்கும் இல்லை. நாங்கள் இது மனு கொடுத்துருக்கோம். இதுக்கான ஏற்பாடை செய்வார். மேற்கொண்டு இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய குழந்தை பிறந்த குழந்தையிலேருந்து இறக்கும் தருவாயில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருத்துவ சிகிச்சைகளும் இந்த பேச்சுலர் ஆஃப் ஆக்குபேஷன் தெரப்பியில் இருக்கிறவங்க செய்கிறாங்க. செய்து அவங்கள மே மேற்கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கையினுடைய தரத்தை மேம்படுத்தி பண்ணுறோம். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா பிறந்த குழை குழந்தைங்களுக்கு குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கு தெரப்பி கொடுக்குறோம். அடுத்தது பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரோக்கு, அடுத்தது வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்க குழந்தைகள் மற்றும் ஆக்சிடெண்ட்டில், அதாவது கை கால்லாம் அடிபட்டு அது ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் முடிஞ்சதும் அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் இந்த ஆக்குபேஷன் தெரப்பி மூலிமா கொடுத்து அவங்கள பேக் டு the job, அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைகளை ப ப சரிபடுத்துகிற அளவுக்கு இந்த கோர்ஸினுடைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. இதனால் இதை வந்து பயன்படுறணும். அது மாதிரி கல்லூரிக்கு எம்பிபிஎஸ் கிடைக்காதவங்க எல்லாருமே இந்த கோர்ஸ் பண்ணால் இது நல்ல ஒரு வரு அவங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்பாக அமையுது. ஏன்னா அவங்களுக்கு ஈக்குவலாகவே இங்கே சேலரி நல்லா நிறையவே கிடைக்குது. அதனால் இந்த கோர்ஸு படிக்கிறதுனால மிக ஒரு எதிர்காலத்தோ நோக்கி உள்ளது. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உடனடியாக இது முடித்த உடனே மாதம் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க இந்த கோர்ஸ் யூஜி முடிச்ச உடனே. அதனால் இதை வந்து பயன்படுத்திக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், உங்கள் பேர் சார்?
டாக்டர் இளவழகன், இப்போ அரிச்சோடி மென்டல் ஹெல்த் சென்டர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ
மேலும் புதுச்சேரி பிரான்ச் ஆஃப் பிரசிடென்ட்ஷிப்பாக இருக்கிறேன்.
ம்
அதுக்கு அடுத்தது வந்து இதில் செக்ர செக்ரட்டரியாக இருக்கிறவர் டாக்டர் சசிதராவ். அடுத்து தமிழ்நாடு ஆக்குபேஷன் தெரப்பி செக்ரட்டரியாக இருக்கிற டாக்டர் சத்யவண்ணன் அவர்கள் இருக்கிறார்.
சார், இப்போ இது வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட் தான் படிக்க முடியுமா, இல்லை இந்த ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்லாம்?
கொண்டு ஆர்ட்ஸ் கிடையாதுங்க, இது பியூர்லி மெடிக்கல் தான்.
ஆ
Plus two science biology group எடுக்கிறவங்க கட்டாயமாக வந்து இது இந்த கோர்ஸ் வந்து நீட்டு வந்து கொண்டு வராங்க அடுத்த வருஷம்.
ஆ ஆ ஆ
இந்த வருஷத்துக்கு மட்டும் நீட்டு இல்லை, அடுத்த வருஷத்துலேருந்து வந்துடும்.
பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் இருக்கா சார்?
இல்லைங்க, இது பாண்டிச்சேரியில் கிடையவே கிடையாது.
இல்லை, கிடையாது கிடையாது.
ஒரு காலேஜ் கூட தமிழ்நாட்டில் ஒரு இருபது கல்லூரி உள்ளன.
ஆ ஆ ஆ
அதனால் ஈஸியாக வந்து இந்த கோர்ஸ் படித்தா இம்மிடியேட்டாக அவங்களுக்கு நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் மாத சம்பளம் வாங்குறாங்க.
ம் இதுக்கு ஏஜ் லிமிட் இருக்கா சார் இது படிக்கிறதுக்கு?
இது ஏஜ் லிமிட் கிடையாது சார். மெடிக்கலுக்கு என்னவோ எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு சேர்ற என்ன தகுதியோ அது மாதிரி தான் இதுவும்.
ஆ
இது கொஞ்சம் மார்க் கம்மியாக எடுக்கிறவங்களுக்குலாம் இந்த சீட்டு வாய்ப்பு கிடைக்கும்.
சார், இப்போ ப்ளஸ் டூ வந்து சயின்ஸ் சயின்ஸ் சப்ஜெக்ட் படிக்கிறாங்க, அவங்களுக்கு ஏஜ் வச்சு தான் இப்போ?
அதான் அவங்களுக்கு முப்பது வயசு முப்பத்தஞ்சு கூட எந்த ஏஜ் வேணாலும் படிக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை.
முப்பத்தஞ்சு வயசு தான் படிக்கலாம். ஓகே,
ஆனால் இது மிக குறைந்த செலவில் படிக்க வேண்டிய இது.
செலவில்.
ஆ மெடிக்கல்னால் நிறைய பல லட்சங்கள் ஆகுது, இது லட்சம் கம்மியாக தான் இருக்குது, மிக குறைந்தது.
ஆ சரி சார், சரி சார், thank you sir.
நன்றி, வணக்கம்.
ம் ம் கரெக்டாக எத்தனை இல்லை, அவங்கள எப்படி நீங்கள் நம்ம சேனல்லாம் எப்படி தெரிஞ்சுதா?
யாரு? அது முன்னாடியே சொல்லிட்டாரு. ஃபோன் அடிச்சு யாரோ ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட்டுருக்காரு.
சொல்லிட்டாரா? சரி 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 சரி.
அவங்க மட்டும் வந்தாங்க.